மிஸ் சந்திரா, இவர்தான் ஹிந்தி பட தொழிலதிபர்.
வணக்கம் சார். அப்புறம்
இவர்தான் செல்வி சந்திராதேவி. இன்னும் 30 வருஷம் ஆனாலும் இவர் செல்வியாகத்தான் இருப்பார்.
எப்படி பாஸ், பல்லெல்லாம் போய் கிளவி ஆனதுக்கு அப்புறமா நீங்க சொல்றது பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
சந்திராதேவி, நீங்கள் நடித்து ரிலீஸ் ஆன 3 தமிழ் படமும் 100 நாள் 150 நாள்னு ஓடிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் அடி எடுத்து வைக்கிறது இந்தி பட உலகம்தான்.
ம்
இந்த ஒரு படத்தால் நீங்கள் அகில உலக ஸ்டார் ஆக போகிறீங்க. அதுக்கு அட்வான்ஸாக தான் இந்த பார்ட்டி. ஓகே, பட தயாரிப்பாளர் என்ற முறையில் அடிக்கடி நான் உங்களை சந்திக்கலாம்ல?
ம்
சந்திரா, காட்டு கிளி நீ, கூடு கட்டி உன்னை பாதுகாத்து வர்றேன். நான் சொல்றதான் நீ திரும்ப திரும்ப சொல்லணும். நீயா எதுவும் யூகிச்ச கூடாது.
அதுக்கு இல்லை பாஸ், இப்ப புதுசு புதுசா பசங்க வராங்க இல்லையா, அதனால லாங் ஷாட் எடுக்கிறதுக்கு 9 நாள் ஆகுது. அது இல்லாம செட்டில் இருக்கவங்கெல்லாம் அத்தனை பேருமே இப்படி கட்டிப்படி அப்படி கட்டிப்படின்னு ஒரு புரட்டி எடுத்துறாங்க. ஒரே டயர்டா இருக்கு பாஸ். அதான்.
அவனுக்கு ஒரு ஆசை, இப்படி தீர்த்துக்கிறானுங்க. இதுல புதுசு புதுசு புது டைரக்டர் எல்லாம் வந்துடுறானுங்க. பாரு, உன்னுடைய கால் சீட்டுக்கு ஒரு டைரக்டர் அலையறான்.
Hello Parathaman, hi Chandradevi.
ம் வாங்க டைரக்டர், வாங்க வாங்க.
Thank you. ஷூட்டிங்கில் தான் நாங்கள் உங்களை ஆட்டி படைப்போம். மற்ற நேரங்களில் எங்களை ஆட வச்சு பார்க்கறதே நீங்கள் தான்.
ஹலோ ராஜ், இன்னைக்கு நைட்டு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிடுறேன். சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் வர்றேன்.
Okay bye.
மிஸ் சந்திராதேவி, நீங்க கேட்ட தொகைய அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொன்னேன். மனுஷன் மயக்கம் போட்டுட்டான். புது கதாநாயகி தேட சொல்லிட்டான். அது எனக்கு ஈஸியாக தான் தெரியுது.
புதுசு புதுசா அனுபவிக்கலான்னு உங்களோட ஐடியாவா?
இந்த ராஜராஜனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் லிப்டுக்கு கொண்டு வர்றது தான். நீ சொன்ன மாதிரி இருக்கலாம், நீ தான் அனுபவசாலியாச்சே. புது கதாநாயகியை போடுறது கால் சீட்டு ஒழுங்கா கிடைக்கும், கொடுக்கிற பணத்தை வாங்கிக்குவாங்க. இதோ பார், நீ லிப்ட்லயே இருக்க, தவம் கிடக்கிறோம்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா துறையை நான் மதிக்கிறேன். இது நானும் ஆசைப்பட்டு வரல, நான் ஆசைப்பட்டவருக்காக நான் இதில் கலந்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, சொல்லப்போனா நானா ஆடலை, என்னை ஆட்டி படைக்கிறாங்க.
Very good Chandradevi, very good. சுடுகாட்டில் நின்றுட்டு வேதாந்தம் பேசுற, சினிமாவை கலைன்னு சொல்லாம காசு பறிக்கிற கண்கட்டி வித்துன்னு சொல்லு. இதத்தான் இந்த உலகமே முழுசா நம்பிட்டு இருக்கு. என்னடா கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லறிறானு பாக்குறியா? நோயுள்ள இடத்துலதான் வைத்தியனுக்கு வேலை. <laughs>
எப்படியோ நீங்க மயங்காம இருந்தா சரிதான் சார்.
இன்னும் எத்தனை பேர்த்த பைத்தியமாக்கிறேன் பாரு.
ம்.